Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸ்ல applications of matrices and determinants தான் பார்க்க போறோம். அதுல example one point one one பார்க்கலாமா? Example one point one one பார்க்கலாம். Example one point one one போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆர்த்தோகோனல்னா என்னன்னு தெரியணும், ஓகேவா? மேட்ரிக்ஸ் ஏன்னு ஒன்று இருக்கு. அது வந்து ஆர்த்தோகோனல்னு நம்ம எப்போ சொல்லுவோம்னா, அது எப்ப நான் சிங்குலர் மேட்ரிக்ஸா இருக்கு, அதே மாதிரி அதோட இன்வர்ஸ் அதோட டிரான்ஸ்வர்ஸ்க்கு ஈக்குவலா இருக்கணும். ரெண்டு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சிங்குலரா இருக்கணும் அந்த மேட்ரிக்ஸ், அப்புறம் அதோட இன்வர்ஸ் அதோட டிரான்ஸ்வர்ஸ்க்கு ஈக்குவலா இருக்கணும். அப்பதான் அதை ஆர்த்தோகோனல்னு நம்மளால சொல்ல முடியும். நான் சிங்குலர்னா என்னது? இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆயிருக்கும், அதோட determinant of A not equal to ஜீரோவா இருக்கும். ஓகேவா? மறப்பீங்களா? மறக்க கூடாது. Okay, square matrix A is orthogonal எப்ப இந்த ப்ராப்பர்ட்டியை ஃபாலோ பண்ணுது? ஓகே, ஏவும் ஏ டிரான்ஸ்வர்ஸையும் மல்டிப்ளை பண்ணும்போது, ஏ டிரான்ஸ்வர்ஸ் ஏஓ மல்டிப்ளை பண்ணும்போது அது யூனிட் மேட்ரிக்ஸ்க்கு ஈக்குவலா இருக்கு. யூனிட் மேட்ரிக்ஸ், ஓகேவா? யூனிட் மேட்ரிக்ஸ் ஒன், ஓகேவா? இப்ப சம்குள்ள போயிடலாம். எப்படி போடுவீங்க? ஒன் பாயிண்ட் ஒன் ஒன் பார்க்கலாமா? இது example sum. Example sum one point one one எப்படி போடுவது? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்கணும். நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ப்ரூவ் that cos theta, அந்த அந்த மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? Cos theta minus sine theta sine theta cos தீட்டான்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? Is orthogonal அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணோம். இப்போ தான் நம்ம பார்த்தோம் ஆர்த்தோகோனல் என்னன்னு பார்த்தோம் இல்லையா? நான் சிங்குலரா இருக்கணும், அதோட இன்வர்ஸ் வந்து அதோட டிரான்ஸ்வர்ஸ்க்கு ஈக்குவலா இருக்கணும். அப்புறம் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்தோம் இல்லையா? அந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம ப்ரூவ் பண்ணாலே போதும், அது ஆர்த்தோகோனல் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அப்ப அந்த ப்ராப்பர்ட்டியை வெரிஃபை பண்ண சொல்றாங்க, ப்ரூவ் பண்ண சொல்றாங்க. பண்ணா அது ஆர்த்தோகோனல் நமக்கு தெரிஞ்சிடும். Therefore hence it is orthogonal அப்படின்னு நம்ம எழுதிட்டோம்னா சம் ஓவர். பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா ஏ மேட்ரிக்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப நம்ம ஏ டிரான்ஸ்வர்ஸ் கண்டுபிடிக்கணும். இன்வர்ஸ் வேண்டாம், ஏ டிரான்ஸ்வர்ஸ் கண்டுபிடிச்சா போதும். அந்த ப்ராப்பர்ட்டி காட்டணும் இல்லையா? இந்த ப்ராப்பர்ட்டி படி இந்த இதை இந்த இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், ப்ரூவ் பண்ணிட்டோம்னா அது ஆர்த்தோகோனல் ஆயிடும். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு டிரான்ஸ்வர்ஸ் தேவைப்படுது. டிரான்ஸ்வர்ஸ் கண்டுபிடிச்சிட்டு அது ரெண்டுத்தையும் ப்ராடக்ட் பண்ண போறோம். மல்டிப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடைக்கும். அது வந்து யூனிட் மேட்ரிக்ஸ்க்கு ஈக்குவலா இருந்துச்சுன்னா அப்ப நம்ம அதை ஆர்த்தோகோனல்னு சொல்ல முடியும். ஓகே, ப்ரூவ் that some இது prove that, verify that, show that எல்லாமே சேம் தான். இது ஆர்த்தோ நிச்சயமா இந்த இது ஆர்த்தோகோனலா தான் இருக்கும். ஆனாலும் நீங்க அதை ப்ரூவ் பண்ணணும். ஓகேவா? பார்க்கலாம். Let Matrix A B, A is equal to cos theta minus sin theta, sin theta cos theta. ஓகேவா? இப்ப A transverse கண்டுபிடிங்க. என்ன பண்ணணும்? டிரான்ஸ்வர்ஸ்ல காலமை ரோவா எழுதணும், ரோவை காலமா எழுதணும். அவ்வளவுதான். எழுதலாமா? Cos theta இந்த காலமை ரோவா எழுத போறேன். ஓகே, உங்க இஷ்டம், ரோவை காலமா எழுதலாம், காலமை ரோவாவும் எழுதலாம். ஓகேவா? மைனஸ் வராது, வெறும் sin sin theta. இந்த மைனஸ் sin theta கீழே வந்துடும், ஏன்னா கீழே இருந்து ஆரம்பிக்கிறோம் நம்ம. இந்த காலமை இப்படி எழுதணும். ஓகேவா? புரியுது இல்லையா? Cos theta இது A transverse. இது ரெண்டுத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். நம்ம என்ன ப்ரூவ் பண்ணணும்? A A transpose is equal to A transpose A equal to unit matrix. இதுல இது இல்லைன்னா இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று ப்ரூவ் பண்ணி அது யூனிட் மேட்ரிக்ஸ் ஈக்குவல்னு காமிச்சிட்டாலே அது ஆர்த்தோகோனல் ஆகிடும். பார்க்கலாமா? A into A transpose பண்ணலாம். பண்ணுங்க. ஏ ஏ A matrix என்னது? மல்டிப்ளை பண்ணுங்க. Sin theta sin theta cos theta. Product பண்ணுங்க. Cos theta sin theta minus sin theta cos theta பண்ணலாமா? ப்ராடக்ட் பண்ண என்ன வருது? Cos theta cos theta first நம்ம என்ன பண்ணுவோம்? மல்டிப்ளிகேஷன்ல இந்த ரோவை இந்த காலம் கூட இந்த காலம் கூடயும் மல்டிப்ளை பண்ணி எழுதுவோமா? அது இங்க வந்துடும். இந்த ரோவை இந்த காலம் கூட இந்த காலம் கூட மல்டிப்ளை பண்ணா அது இங்க வந்துடும். அவ்வளவுதானே? அதான மல்டிப்ளிகேஷன். பார்க்கலாமா? Okay, first cos theta cos theta அப்ப என்ன வரும்? Cos square theta எழுதலாமா? Cos square theta. Okay, அப்புறம் sin theta minus sin theta minus sin theta அப்ப plus sin square theta எழுதலாமா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, அதே cos வச்சு sin theta பண்ணா cos theta sin theta அப்படின்னு வருமா? அதுக்கப்புறம் minus sin theta cos theta அப்படின்னு எழுதலாமா? ஓகே, பாருங்க, நெக்ஸ்ட் ரோ பண்றேன், நெக்ஸ்ட் ரோவை காலமா பண்றேன். ஓகேவா? Sin theta cos theta sin theta cos theta, அதுக்கப்புறமா Cos theta minus sin theta, cos theta minus sin theta, minus முன்னாடி எடுத்துட்டு போயிட்டோம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, இந்த ரோ வச்சு இந்த காலம். அப்ப sin square தீட்டான்னு வருதா? Sin square theta plus cos square தீட்டான்னு வருதா? ஓகே, இப்ப நம்ம trigonometry topic use பண்ண போறோம். என்ன பண்ண போறோம்? Cos square theta plus sin square theta நம்மளுக்கு ஒன்னு தெரியுமா? கரெக்டா ஈக்குவல் டு ஒன்னா? ஓகே, அப்ப அதை நம்ம அப்ப அப்ளை பண்ண போறோம். ஓகேவா? ஒன். அதே மாதிரி cos theta sin தீட்டாவும் sin theta cos தீட்டான்னு எழுதினாலும் ரெண்டுமே ஒன்று தான். அப்ப ஒன் மைனஸ் ஒன்னு ஜீரோ தானே? சேம் மைனஸ் சேம் ஜீரோ, இது ஜீரோ ஆயிடும். ஓகேவா? இப்போ இதுவும் ஜீரோ ஆயிடும். எழுதலாமா? ஒன் ஜீரோ ஜீரோ ஒன். இது நம்மளுக்கு என்ன தருது? யூனிட் மேட்ரிக்ஸை தருது. ஓகேவா? இது டூ கிராஸ் டூ மேட்ரிக்ஸ், அதனால இதை டூன்னு போட்டுக்கலாம். ஓகேவா? தேர்ஃபோர் நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு? A A transpose is equal to I. ஓகேவா? யூனிட் மேட்ரிக்ஸ் அது நம்மளுக்கு ப்ரூவ் ஆயிடுச்சா? Therefore it is orthogonal. எழுதிடலாமா? Therefore cos theta minus sin theta sin theta cos theta is orthogonal. Hence proved. எழுதியாச்சா? Thank you.